வாங்க குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு தென்னை மரத்துடைய கதை பற்றி பார்க்கலாமா? அரசர் கிருஷ்ண தேவராயரின் அவைக்கு ஒரு நபர் வந்தாராம். அவர் அரசரிடம், அரசே, என்னுடைய வயலும் பக்கத்து வீட்டுக்காரர் வயலும் அருகில் உள்ளன. இரண்டுக்கும் இடையில் ஒரு வரப்பில் ஒரு தென்னை மரம் உள்ளது. பக்கத்து வீட்டுக்காரர் அதை எனக்கு விற்று விட்டார். நான் தான் அதை நன்றாக பராமரித்து வருகிறேன். இன்று அவர் தன் முடிவை மாற்றிக்கொண்டு விட்டாராம். மரம் திரும்ப அவருக்கு வேண்டுமாம் என்று முறையிட்டார். அதை கேட்ட அவையினர் அனைவரும் திடுக்கிட்டனர். அமைச்சர் சொன்னார், அந்த மனிதாபிமானமற்ற மனிதரை கைது செய்து வந்து சிறையில் அடைக்க வேண்டும் என்றார். அதற்கு சேனாதிபதி அந்த நபரை கைது செய்து வர தயாராகிவிட்டார். அப்போது அரசர் என்னை என்ன செய்யலாம் என்று கேட்பது போல் தெனாலிராமனை பார்த்தார். தெனாலிராமன் புரிந்து கொண்டு, தாங்கள் அனுமதித்தால் இதற்கான தீர்வை நாளைக்கு தள்ளி வைத்து கொள்ளலாம் என்றார். அரசர் சரி, எனவே தெனாலி அந்த நபரிடம் நாளைக்கு உன் பக்கத்து வீட்டுக்காரரையும் அழைத்து வா என்று அவனை அனுப்பிவிட்டார். மறுநாள் அந்த நபரும் பக்கத்து வீட்டுக்காரனும் சபைக்கு வந்தனர். இருவரிடமும் நன்கு விசாரித்த பிறகு தெனாலிராமன் சொன்னார், அப்படியானால் நீ உன் மரத்தை திரும்ப எடுத்துக்கொள்ள விரும்புகிறாயா இல்லையா என்றார். அதற்கு அவன், ஆம் ஐயா என்றான். சரி, நீ அவனுடைய பணத்தை திரும்ப கொடுத்து விடு என்றார் தெனாலிராமன். அவனும் பணத்தை எடுத்து கொடுத்து விட்டான். சபையினருக்கு ஒன்றும் புரியவில்லை. தெனாலி ஏன் இப்படியெல்லாம் செய்கிறார் என்று திகைத்தனர். பிறகு தெனாலி மரத்தை வாங்கியவரிடம், சரி, இன்றிலிருந்து அந்த மரம் உன்னுடையது இல்லை என்றார். அந்த மனிதரிடம் ஏமாற்றம். அப்போது தெனாலிராமன் தொடர்ந்து, இன்னொரு விஷயம், அந்த மரம் நீ வாங்கும்போது எப்படி இருந்ததோ அப்படியே அதை திரும்ப கொடுத்துவிட வேண்டும் என்று கூறி விளக்கினார். அதாவது, நீ மரத்தை அவரிடம் வாங்கும்போது அம்மரம் காய் காய்க்க தொடங்கவில்லை. ஆகவே அதை திரும்ப ஒப்படைப்பதற்கு முன்பு எல்லா காய்களையும் பறித்து கொள்ள வேண்டும். அப்போது நீ அனுமதிக்க வேண்டும், தடுக்கக்கூடாது, நீயும் பறித்து கொள்ளக்கூடாது என்றார். தெனாலியின் இத்தீர்ப்பை அரசர் அவருடைய தெனாலிராமனுடைய தீர்ப்பை அரசர் ஆதரித்தார். அப்போ திரும்ப பெற்றவன் முகத்தில் ஏமாற்றம். புகார் கொடுத்த நபர் எல்லாரையும், குறிப்பாக தெனாலிராமனை வணங்கிவிட்டு விடைபெற்று சென்றான்.